ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசர்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நேற்றோட நிறைவடைந்தது. அது ஒரு பக்கம் இருக்கு சார். நேற்றே வந்து எடு பேசணும்னு எடுத்தேன், ஆனா நேற்று பேசாம வைத்திருக்க வேண்டியதாயிடுச்சு. பூவுலகின் நண்பர்கள் ஒரு கருத்தை பதிவிட்டிருந்தாங்க. சுந்தரராஜன் அதை எழுதியிருந்தாரு. மனிதகுலம் தன்னுடைய கடைசி வாய்ப்புக்கு வந்துடுச்சு. பாரிஸ் ஒப்பந்தம் வந்து புவியோட வெப்ப உயர்வு, வெப்ப அளவு உயர்வு ஒன் ஒன்றரை பாயிண்ட்ல இருந்து ரெண்டு பாயிண்ட்டுக்குள்ள, ரெண்டு டிகிரிக்குள்ள இருக்கணும், அதுக்குள்ள கட்டுப்படுத்தி வைக்கணும். ஒன் பாயிண்ட் ஃபைவ் டிகிரி அல்லது அதுல இருந்து ஒரு ரெண்டு டிகிரிக்குள்ள கட்டுப்படுத்தி வைக்கணும் புவியினுடைய வெப்பத்தை, அது அதிகமாக உயரக்கூடாது அப்படின்னு பாரிஸ் ஒப்பந்தத்துல சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த வாரத்துல ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல இருந்த சராசரி வெப்பநிலையை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல one point five five degree Celsius அதிக வெப்பநிலை வந்திருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டே இது வரைக்கும் பதிவானதுல மிகவும் வெப்பமான ஆண்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த அனௌன்ஸ்மெண்ட்டை வச்சு நம்ம கடைசி கட்டத்துல இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமான பத்து ஆண்டுகள்லயும் இது இது ரொம்ப இந்த பத்து ஆண்டுகளும் மிக வெப்பமான ஆண்டுகள் அப்படின்னு சொல்றாரு. உலக வானிலை அமைப்பு வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த தகவல்கள் வந்து ரொம்ப ஆபத்தானது, ஆபத்தை நமக்கு உணர்த்துகிறது அப்படின்னு சொல்றாரு. நாம உணர்ந்திருக்கிறோமாங்கிறது எனக்கும் தெரியல, ஆனா கடுமையான ஸ்டேட்மெண்டாக இருக்கு. இது தொடர்பாக வேறு என்ன சார் நாம பகிர்ந்து கொள்ள வேண்டியது?
இல்ல, இவங்களுடைய அ செய்திகள்லாம் மிக கடுமையாக இருக்கிறதுனா உண்மையானவைகள் அவைகள். அ ஆனா என்னன்னா, நாளைக்கு இது நடக்காதுங்கிறதுனால மனிதகுலம் அதை பத்தி கவலைப்படல. இப்ப எப்படி இந்த டீலிமிட்டேஷன் எக்ஸசைஸ் வந்தா தெற்கு தெ- தென்னிந்திய மாநிலங்கள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படும். ஆனா அது வந்ததுன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னுல வரும். அப்ப இன்னைக்கு எல்லாரும் இன்னும் ஆறு வருஷம் இருக்கு, இன்னும் ஆறு வருஷம் இருக்கு நினைச்சு கடந்து போயிடுற ஒரு டெண்டன்சி இருக்கோ, அதே மாதிரி பாரிஸ் இதை வந்து ஹம், டொனால்ட் ட்ரம்ப் வந்து நாங்கள் அதை ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்லிட்டாரு. இப்ப அமெரிக்காவில் நடக்கிற சுற்றுப்புறச் சூழல் பேரழிவின் காரணமாக பாதிக்கப்படுறது பாகிஸ்தான் மாதிரியான ஒரு நாடு. இது என்ன நியாயம்னு சொல்லி கேட்டால் ஒரு நியாயம் கிடையாது. ஒரு நாள் அமெரிக்காவும் பாதிக்கப்படும்.
உலகம் பூரா வந்து
இப்பவே இந்த அமெரிக்கா பற்றி எரிகிறது அப்படின்னு ராஜன் மாரிமுத்து லாஸ் ஏஞ்சலிஸ் கடுமையான காட்டு தீயில பற்றி எரிகிறது அப்படிங்கிற செய்தியை கோட் பண்றாரு.
இல்ல, அது உடனடியா இதோட சம்மந்தப்படுத்த முடியுமான்னு எனக்கு தெரியல. இந்த சுற்றுப்புற தெரியல.
முடியுமா தெரியல.
ஆனா எங்கெங்கேயோ உலகத்துல வந்து பயங்கரவாத செயல்களை வந்து அமெரிக்கா வந்து சர்வசாதாரணமா பண்ணிட்டு இருந்தாங்க. கடைசியில நைன் லெவன்ல அவங்க டவர்ஸ் கீழே போனபோது தான் இது நமக்கும் நடக்கும்னு சொல்லி அவங்களுக்கு வந்து உணர்வு வந்தது. அதுக்கப்புறம் அவங்க தடுத்து நிறுத்துறதுக்கான செயல்களும் வந்து ஒரு பயங்கரவாத செயல்கள் மாதிரி தான் இருக்கு. அதே மாதிரி இதுலயே வந்து என்ன ஆகும்னா, யாரும் இதை பத்தி கண்டுக்க மாட்டாங்க. இப்போ பூவுலக நண்பர்கள் வந்து திரும்ப திரும்ப சொல்றாங்க, கடல் அஹ், நீர் மட்டம் வந்து இன்னும் ஒரு அடி உயர்ந்ததுன்னா, அதே மாதிரி ரெண்டு செ- ரெ- ரெ- ரெண்டு செல்சியஸோ என்னமோ, இது பூமி வெப்பம் உயர்ந்ததுன்னா எந்த அளவுக்கு கடல் மட்டம் உயரும், பாதி சென்னை தண்ணிக்குள்ள போயிரும் அப்படின்னு சொன்னா யாருக்குமே அதை பத்தி ஒரு இது கிடையாது. இது இன்னைக்கு நடக்காது. அதனாலதான் ஏன் ஆனா நம்ம வந்து என்ன இந்த பூமியின் உரிமையாளர்களா? இல்லையே, இந்த பூமியுடைய தக்கார்கள். We are the trustees. We have to hand it over to the next generation. அந்த மாதிரியான உணர்வு வந்து எங்கேயுமே கிடையாது, India விலையும் கிடையாது. அதனால வந்து ஆம், திரு தொடர்ந்து வந்து அஹ், இந்திய பிரதமர் அங்க போய் சொன்னாரு, நாங்க வந்து அஹ், இதை வந்து இந்த அளவு குறைச்சிருவோம், கார்பன் மாசு வந்து இந்த அளவு குறைச்சிருவோம்னு சொல்லி ஒரு பெரிய வாக்குறுதி கொடுத்துட்டு வந்தார். அது இந்த வருஷத்துக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பேன்னு இங்க வாக்குறுதி கொடுக்கறதுக்கும் சர்வதேச மாநாட்டில் வாக்குறுதி கொடுக்கறதுக்கும் ரொம்ப பெரிய வேறுபாடு இருக்குங்கிறது கூட அவருக்கு தெரியாது. ஒண்ணுமே செய்யல. அதுக்கப்புறம் அதை பத்தி ஒரு ஸ்டெப்பு கூட எடுக்கல. It's a fact. இது மாதிரி தான் எல்லாருமே இருக்காங்க. இன்னைக்கு உலகத்துல வந்து டெமோக்ரஸி is at discount நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் வந்து ஜனநாயகத்தை பற்றி எப்படிப்பட்ட ஒரு வலிமையான வரவேற்பு இருந்ததோ அந்த வரவேற்பு இன்னைக்கு மக்கள் மத்தியில் இல்லை. ஏன்னா ஜனநாயகத்தின் வழியாக வந்த தலைவர்கள் என்னென்ன வழியிலெல்லாம் ஜனநாயகத்தை முடக்குகிறார்கள்னு அவங்க பார்த்துட்டாங்க, எந்தெந்த வழியிலெல்லாம் தங்களுக்கு வந்து அதனால பாதிப்பு ஏற்படுதுன்னு அவங்க பார்த்துட்டாங்க. அதனால ஒரு விரக்தி மனநிலையில இன்னைக்கு மக்கள் இருக்கிறாங்க. ஒரு சின்ன விஷயம் யோசிச்சு பாருங்க, ஒரு நல்ல சாலை கொடுப்பதும், சரியான குடிநீர் கொடுப்பதும், சரியான சுகாதார கட்டமைப்பை ஏற்படுத்துவதும், நல்ல கல்வி நிலையங்களை உருவாக்குவதும் எந்த அரசும் நமக்கு போடுற பிச்சை இல்லை. அது நமக்கு செய்ய வேண்டிய கடமை. செய்ய மாட்டேங்கிறாங்க. எந்த மக்கள் இதை எதிர்த்து போராடுறதுக்கு ரெடியா இருக்காங்க? போராடுறதுக்கு ரெடியா இல்லை. You get the government you deserve. அதனால இது வந்து எப்ப உதாரணம் இது வரும்னா, தனக்கு பெர்சனலா வந்து ஒரு டேமேஜ் வரும் பாருங்க. திடீர்னு அமெரிக்காவில் ஒரு ம- பெரிய நகரத்திலேயோ அல்லது India வில் ஒரு பெரிய நகரத்திலேயோ, அது கிராமப்புறத்துல இருந்தா நடந்தா கூட தெரியாது, ஒரு பெருநகரத்திலேயோ மிகப்பெரிய பேரழிவு போது எல்லாரும் உய்யோ முறையும் கத்துவாங்க. அது வரைக்கும் என்ன சொல்றது?
அது பிராக்டிக்கலா அந்த மாதிரி விஷயங்களை பார்த்துருக்குறோம் சார். அந்த ரெண்டாயிரத்தி நாலு அந்த டிசம்பர் இருபத்தாறு சுனாமி சுனாமி வந்தப்போ கடலோர பகுதிகளில் முழுக்க கடுமையான பாதிப்பு Tamilnadu முழுக்க இருந்தது.
ஆனா நகர்ப்புறங்கள்ல, அதாவது நகருக்கு உள்பக்கம் கடலை தாண்டி ஒரு ரெண்டு கிலோமீட்டர் உள்ள வந்துட்டா நகர்ப்புறங்கள்ல பாதிப்புகள் எதுவும் இல்லை அந்த நிலநடுக்கத்தால. அதனால இங்க ருட்டீன் லைஃப் வந்து எந்த விதமான பாதிப்பும் இல்லாம எல்லா விதமான கேளிக்கைகளோடும் வாழ்க்கை இருந்தது. ஆனா முழுக்க வாழ்க்கையை இழந்து ஒரு கடலோர பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் மட்டும் முழுமையாக வாழ்வை இழந்து நின்றிருந்தார்கள். அந்த அந்த டிவைடு வந்து ரொம்ப ரொம்ப பளிச்சுன்னு தெரிந்தது அந்த நிகழ்வுல.
ஆமா
ஆஹ் நீங்க சொல்றது எனக்கு அதைத்தான் நினைவுபடுத்துது. நகர்ப்புறங்கள்ல மக்கள் அதிகமாக இருக்கிற, குரல் உள்ளவர்களாக இருக்கிற பகுதிகளில் ஏதேனும் பாதிப்பு வந்தா தான் ஆஹ் அரசாங்கத்தினுடைய கவனத்தை பெறும். குரல் இல்லாதவர்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பாதிப்புகள் மக்களுடைய கவனத்தை பெறாது அப்படிங்கிற செய்தியை தான் நீங்க சொல்றதுல இருந்து நான் புரிந்து கொள்கிறேன்.
ஆமா, எத்தனை உதாரணங்கள் சொல்ல முடியும். இப்போ ஒரு பத்து இப்போ இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு நேவல் ஆஃபீஸருடைய பெண் குழந்தைய வந்து ஒருத்தன் வந்து வல்புணர்வு கொண்டு அந்த பையனையும் அடிச்சு வைப்ப, பெண்ணும் பையன் போய் பையன் சின்னவன், அவன் எதிர்த்து போராடின அந்த பையன் அவனையும் அடிச்சு விரட்டினாங்கன்னு சொல்லி வந்தபோது இந்தியன் எக்ஸ்பிரஸ் வந்து தலையங்கம் வந்து ஃபர்ஸ்ட் பேஜில் போட்டாங்க. இந்த மாதிரி என்ன நடக்குது இந்த நாட்டில், இவ்வளவு தூரத்துக்கு கொடுமை நடக்குது. ஒரே வாரத்துல குற்றவாளி பிடிக்கப்பட்டு விரைந்து விசாரணை நடத்தப்பட்டு மரண தண்டனை விதிக்க பில்லாவோ ரங்காவோ யாரோ ஒருத்தன் டெல்லியில் நடந்தது. வரவேற்க தகுந்தது நிச்சயமா. ஆனா எனக்கு உள்ள ஒரே ஒரு நெருடல், இது மாதிரி தானே என்னுடைய சகோதரிகள், பட்டியலத்தை சேர்ந்தவர்கள், மலைவாழ் பழங்குடியினத்தை சேர்ந்த சகோதரிகள், day in and day out இது மாதிரி தானே அவங்களுக்கு நடக்குது. அதுல ஏன் என் மனசு கொந்தளிக்க மாட்டேங்குது? அப்ப the collective consciousness of India is insensitive to the legitimate aspirations of a part of its own self அப்படிங்கிறது தான் உண்மை. அதே மாதிரி தான் உலக அளவில் இருக்கு. எங்கேயோ பாகிஸ்தானில் பாதிக்கப்பட்டால் நமக்கு என்ன வந்தது அப்படின்னு நினைக்கிற அமைச்சர்கள் தான் அதிகம். அப்படி தொடச்சி விட்டு போறது அது அவங்களுக்கு ஒரு செய்தியாவே மனசை வந்து உறுத்தாது. அவங்களுக்கு பாதிப்பு வரும்போது தான் தெரியும். சுனாமி வந்து கோஸ்டல் ஏரியாவை பாதிச்ச போது சென்னை ஒரு கோஸ்டல் ஏரியாவுடைய பார்ட்டா இருந்ததுனால தான் எந்த அளவுக்காவது பேச்சு வந்தது. இது ராமநாதபுரத்துலையும் கீழே கீழக்கரையிலையும் நடந்திருந்ததுன்னா அது பேச்சு ரெண்டாவது நாளே ஒண்ணும் இல்லாமல் போயிடும்.
இதுல பூமியை காப்பது அப்படின்னா நாம எவ்வளவு தூரம் கவர்னன்ஸ்ல பங்கேற்கிறோம் என்பதை பொறுத்து தான் அப்படின்னு செல்வம் சொல்றாரு.
உண்மைதான்.
அவரே இன்னொரு கருத்தையும் சொல்லியிருந்தாரு. நாம ஒவ்வொருவரும் நம்ம அடுத்த ஜெனரேஷனுடைய குரல் வளையில காலை வைத்து அழுத்தி கொண்டே கூடுதல் வசதி சௌகரியங்களை தேடுகிறோம் அப்படின்னு சொல்றாரு.
ஆமா,
அதுக்கப்புறம் யூஸ்வலான இங்க உள்ள செய்திகள் வந்து ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளர் அறிவிப்பு, திமுக தான் போட்டியிடுகிறது காங்கிரசுக்கு பதிலாக, அதுல காங்கிரஸ் அதிருப்தியாக இருக்கிறதுன்னு ஒரு செய்தியை கிளப்புறாங்க. ஆனா கட்சி தலைவர்கள் நிர்வாகிகள் மட்டத்துல அந்த மாதிரி உணர்வுகள் எதுவும் வெளிப்படவில்லை. அதுக்கப்புறம் AIADMK அந்த தேர்தலை இடைத்தேர்தலை புறக்கணிக்கிறது அப்படிங்கிறதையும் நேற்று மாவட்ட செயலாளர்கள் கூடி பேசி முடிவெடுத்திருக்குது AIADMK. விக்கிரவாண்டி தேர்தலையும் புறக்கணித்தது, இப்போதும் புறக்கணிக்கிறது. இந்த புற புறக்கணிப்புக்கு பின்னால் இருக்கக்கூடிய காரணங்கள் என்ன அப்படிங்கிறது ஒரு கேள்வி. அதிமுகவை போலவே தேமுதிகவும் புறக்கணிக்கிறது அப்படிங்கிறதும் செய்தியாக இருக்கு. தேமுதிக நேற்றே ஆளுநர் மாளிகைக்கு போயிட்டு வந்ததுங்கிறதும் ஒரு செய்தியாக பார்த்தோம். அப்ப எல்லாமே BJP ல இருந்து ஒருவேளை கேண்டிடேட் நிப்பாட்டுவாங்க, அல்லது அவங்க கூட்டணியில இருந்து நிறுத்துவாங்க, எல்லாருமாக ஆதரிப்பது, அல்லது இரண்டாவது இடத்துல அவங்க வந்ததாக ஒரு தோற்றத்தை கொடுப்பது அப்படின்னு பல்வேறு திட்டங்களுக்கு எல்லாரும் உடந்தையாக போகிறார்களா அப்படிங்கிறதும் ஒரு கேள்வியாக வருது சார். நீங்க எப்படி பாக்குறீங்க அதை?
இவங்க தேர்தலை புறக்கணிக்கலை. ஏதாவது ஒரு கட்சி நின்று அந்த எதிர்கட்சிகள் ஓட்டு அத்தனையும் வந்து அந்த கட்சிக்கு விழுந்ததுன்னா திமுகவுடைய பலம் என்ன, எதிர்த்தவங்க ஒத்துமையாக இருந்தால் என்ன பலம்னு சொல்லி பார்த்துக்கலாங்கிறதுக்காக தான் இவங்க வந்து புறக்கணிக்கிறாங்க, புறக்கணிக்கிறதா சொல்கிறாங்க. அதனால இவங்க தேர்தலை புறக்கணிக்கல. ஆனால் BJP யும் அதே காரணத்தினால, ஏன்னா தேர்தலில் நின்னா இவங்களுக்கு வந்து பெரிய தோல்வி ஏற்படுங்கிற அச்சம் இருக்கு EPS க்கு. அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல பாதிக்கும். அதே மாதிரி பயம் BJP க்கும் இருக்கு. ஏன்னா சும்மா வந்து எங்களுக்கு பதினஞ்சு பர்சன்ட் இருக்கு, பதினெட்டு பர்சன்ட் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கவங்க கடைசியில் தேர்தலில் நிற்கும் போது மூணு பெர்சன்ட் அது நாலு பெர்சன்ட் வாங்கினா எங்க போய் மோத்த வச்சுக்குவாங்க அப்படிங்கிற பயம் அவங்களுக்கு இருக்கு. அதனால இவர்கள் எல்லாம் பிம்பத்தை கட்டவிழ்க்க பார்க்கிறார்கள் அப்படிங்கிறதான் உண்மை. அந்த பிம்பம் அழிந்து போய்விடும் அப்படிங்கிற பயத்தினால்தான் தேர்தலில் நிற்காம இருக்காங்க. இதுல இன்னொன்று முக்கியமா பார்க்கணும் என்னன்னா, உடனடியாக கூட்டணி கட்சிகள் அத்தனை பேர் வந்து ஸ்டாலினுடைய முடிவுக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிட்டாங்க. காங்கிரஸ் தலைவர், மாநில தலைவர் செல்வ பெருந்தகை வந்து ஆதரவு சொல்லிட்டாரு. விடுதலை சிறுத்தைகள் நாங்கள் திமுக வெற்றிக்கு பாடுவோம்னு சொல்லிட்டாங்க. இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளும் சொல்லிட்டாங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியும்னா, இந்த பக்கம் வந்து ஏற்க வேண்டிய ஒற்றுமை இருக்கு, அந்த பக்கம் வந்து ஒற்றுமை ஏற்படுவதற்கு முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன மறைமுகமாக, அல்ல ரொம்ப கொச்சையா சொல்றதுன்னா திருட்டுத்தனமாக முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன அப்படிங்கிறதா உண்மை.
இங்க வந்து விரிசல் கண்ணுக்கு தெரியுது, பிளவு கண்ணுக்கு தெரியுது, அது நிக்காது, இடிஞ்சு விழுந்துரும் அப்படின்னு எல்லாம் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்களே சார்.
அப்ப இது இது இடைத்தேர்தலுக்கு தான் இந்த ஒற்றுமை, பொது தேர்தலுக்கு இருக்காது அப்படின்னு திரும்ப அடுத்தாப்புல புதிய முகத்தோட புதிய பொன்முறுவலோட புதிய ஆணவத்தோட திரும்ப சொல்லுவாங்களா?
சொல்லலாம். இப்ப கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு வந்து இவங்க கூட வந்து சில விஷயங்கள் வந்து ஆழ்ந்த மன வருத்தம் இருக்கு திமுக கூட. அதை வந்து வெளியே வெளியே வெளிப்படுத்துறாங்க. இப்போ இடது இவர் சிபிஎம் தலைவர் வந்து சொல்லியிருக்காரு, முதல்வரை பார்க்கறது எளிதாக இருக்கு, டிஜிபியை பார்க்கறதுக்கு எனக்கு டைம் கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு. இதெல்லாம் நிச்சயமா அவங்களுக்கு வருத்தமாக தான் இருக்கும். இது காலங்காலமாக சொல்லப்பட்டு ஒரு, இங்கே மட்டும் இல்லைங்க, இடதுசாரி கட்சிகள் ஆட்சியில் இருந்த இதுலேயே வந்து ஒரு காங்கிரஸ் தலைவர் வந்து ரொம்ப மனசு நொந்து போய் ஒரு நாள் என்கிட்ட சொன்னார், இங்கே கலெக்டர் பார்க்கறது எஸ்பியை பார்க்கறது எளிதாக இருக்குங்க, சப் இன்ஸ்பெக்டர் பார்க்கறது தான் கஷ்டமாக இருக்குது அப்படின்னாரு. எல்லா இடத்துலையுமே வந்து இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகளை வந்து அவங்க சீக்கிரமாக வந்து, நான் வந்து உடனடியாக சப் இன்ஸ்பெக்டர் பேசல, இவர்கிட்ட வந்து என்னுடைய எஸ்பிட்ட வந்து பேசினேன். என்ன உங்களுக்கு ஏசிஆர் பயங்கரமாக பிரமாதமாக கொடுக்காரு, ஆனுவல் கான்ஃபிடென்ஷியல் ரிப்போர்ட்னு கலாட்டா பண்ணுவோம், பிரமாதமாக கொடுத்துருக்கிறாரு, உங்கள் இவர் சப் இன்ஸ்பெக்டருக்கு வந்து அவர் நல்ல ரிப்போர்ட் கொடுக்கலையே அப்படின்னு. என்ன என்ன என்னாச்சு அப்படின்னாரு. சொன்னோன்னு அவர் வந்து இவர் பேரை குறிச்சிக்கிட்டு, நான் வரணும்னா உங்கள்கிட்ட அனுப்பி வைக்கட்டுமா அப்படின்னு. எதுக்குங்க அலைய சொல்கிறீங்க, நான் என் sub my S P was a very humanitarian person, Ashok Kumar அப்ரால்னு சொல்லி இன்னும் நாங்கள் நல்ல நண்பர்களாக தொடர்பு இருக்கிறோம். அவர் வந்து எதுக்குங்க அவர் என்கிட்ட மறுபடியும் அலையணும், நீங்கள் வேற நான் வேற இல்லையே, இது நிர்வாகம்னு சொல்லி பார்க்கும்போது உங்களை பார்த்தா என்னை பார்த்த மாதிரி தானே. நான் இப்பயே அந்த சப் இன்ஸ்பெக்டருக்கு ஃபோன் பண்ணிடுறேன், அவரை இன்னைக்கே போய் பார்க்க சொல்லுங்க, அவருடைய லெஜிட்டிமேட் கிரீவன்ஸ் என்ன இருந்தாலும் அந்த சப் இன்ஸ்பெக்டர் கேட்பார் அப்படின்னு சொல்லி சொன்னார். இது நடக்கிறது எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி நடக்கிறது. அப்புறம் டிஜிபியுடைய கவனத்துக்கு இது போச்சா இவர் அப்பாயின்மெண்ட் கேட்டாருங்கிறது நமக்கு தெரியாது. அப்படி கவனத்துக்கு போகாமல் இருந்தால் டிஜிபி அதை சரி செய்யணும், உடனடியாக அவரை சந்திக்கிறதுக்கு வந்து ஏற்பாடு செய்யணும். இது முக்கியம். இது மாதிரி சில கருத்து கருத்து வேறுபாடுகள், ஆழ்ந்த கருத்து வேறுபாடுகள் வந்து இருக்கு. அதை அவங்க எக்ஸ்பிரஸ் பண்ண தான் செய்வாங்க. பல சமயங்களில் உள்ளுக்குள்ளே பேசிக்குவாங்க. ஆனால் தங்களுடைய கட்சிக்கான ஆதரவையே குறைக்கிற அளவுக்கான சில செயல்கள் நடக்கிறதுன்னு நினைச்சாங்கன்னா பப்ளிக்ல பேசுவாங்க. ஆனால் இது எல்லாத்தையும் மீறி இந்த நாட்டில் ஜனநாயகம் வந்து நிலைச்சு நிற்கணும், அதுக்கு இன்னைக்கு இருக்கிற பெஸ்ட் பெட் வந்து இந்த கூட்டணி தான் அப்படிங்கிற உணர்வு அவங்க எல்லாருக்கும் இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால கூட்டணி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தொடர்வதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம்.
தொடர்வதற்கான கூட்டணி வாய்ப்புகள் தான் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டீங்க. இங்க நேற்று பாஜகவுக்கு ஆதரவாகத்தான் AIADMK தேர்தலை புறக்கணிக்கிறது அப்படின்னு அமைச்சர் வேலு வந்து ஒரு அறிக்கையையும் வெளியிட்டிருக்கிறாரு. அதுக்கப்புறம் விசிகாவுக்கு தேர்தல் ஆணையம் அங்கீகாரம் கொடுத்ததை, மாநில கட்சியாக அங்கீகாரம் கொடுத்ததற்கு முதலமைச்சர் வாழ்த்துக்களும் ஒரு செய்தியாக இருக்குது. சட்டப்பேரவையில முதலமைச்சருடைய பதிலுரை, ஆளுநர் உரை, ஆளுநர் உரை அப்படித்தானே என்ன சொல்லணும், நம்ம அதுக்கு பெயர் மாற்ற முடியாது. அவர் வாசித்தாலும் வாசிக்காவிட்டாலும் அது ஆளுநர் உரை. அந்த உரையின் மீதான நன்றி தெரிவிக்கும் விவாதங்கள் முடிந்து நேற்று முதலமைச்சர் பதில் சொல்லும் போதும் எல்லாருடைய கருத்துரைகளுக்கும் பதில் சொல்லியிருக்கிறாரு. அதுல திமுக ஆட்சியில கடன் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு அவர் பதில் சொல்லியிருக்கிறாரு. அந்த ஜிடிபியில மூணு பர்சன்ட் இப்போ ஐந்து பர்சன்டாக மாத்திருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அந்த ஜிடிபியில ஒரு பெர்சன்டேஜுக்குள்ள கடன் இருப்பதை அரசு அனுமதிக்கிறது, அந்த எல்லைக்குள்ளதான் நாங்க இருக்கிறோம். இது தொடர்பாக நிதி அமைச்சர் பல முறை விளக்கம் சொல்லிட்டாரு, இருந்தாலும் நீங்க அதையே திரும்ப சொல்றீங்க அப்படிங்கிறத முதலமைச்சர் சுட்டி காட்டியிருக்கிறாரு. இதே மாதிரி வழக்கமாக வெளியில சொல்லி ஏற்கனவே பதில் சொன்ன பல்வேறு விஷயங்கள் தான் பேரவையிலையும் அதிமுகவால முன்வைக்கப்பட்டிருக்குது. அதுக்கு முதலமைச்சர் பதில் சொல்லியிருக்கிறாரு. தேவைப்பட்டால் அதை ஒன்னு ஒன்னா பார்க்கலாம் சார், இல்லைன்னா பொதுவாகவே அந்த ட்ரெண்டை பத்தி பேசிடலாம்.
இல்லை, இதுல நீங்க சொல்றதுக்கு மேல கருத்து சொல்றதுக்கு என்கிட்ட எதுவும் இல்லை.
ஆ
அதாவது இது எடப்பாடி அவர்கள் வந்து திரும்ப திரும்ப வெளியில பேசி அதற்கு பதில் சொல்லப்பட்ட பிறகும் அதையே கிளப்பிக்கிட்டு இருக்காருங்க. காரணம் என்னன்னா, இவருக்கு புதுசா சொல்றதுக்கு எதுவும் இல்லை அப்படிங்கிற ஒரு கருத்தை நம்மளுக்கு நம்மகிட்ட உருவாகுதுன்னா அதுக்கு அவர் தான் காரணமா இருக்கும். உதாரணமா பாருங்க, இந்த பொள்ளாச்சியில வந்து முதல்வர் சொல்றாரு பதிமூணு அல்லது பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் தான் எஃப்ஐஆரே வந்து பதிவு பண்ணாங்கன்னு. இவர் என்ன சொல்றாரு, EPS வந்து என்ன சொல்றாரு, இல்ல அந்த பாதிக்கப்பட்டவங்க பதில் இது பண்ணும், இது புகார் கொடுத்த உடனே நாங்க இது பண்ணிட்டோம் எஃப்ஐஆர். பாருங்க, இதுல ஒரு சட்டில் டிஃபரன்ஸ் இருக்கு. முதல்வர் என்ன சொன்னாரு, நிகழ்ச்சி நடந்து பதிமூணு பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் தான் எஃப்ஐஆர் பதிவுப்பட்டது. ஏன்னா நிகழ்ச்சியை பத்தி உடனடியாக கல் இதுக்கு காவல்துறைக்கு காவல்துறைக்கு சொல்லப்பட்டது, யாரோ ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்கன்னு வைங்க. ஆனா பாதிக்கப்பட்ட பெண் கொடுத்தா தான் இப்ப வந்து புகார் கொடுத்தா தான் நான் கம்ப்ளைண்ட் எஃப்ஐஆர் எடுத்துக்குவேன்னு சொல்லி ஏதாவது சட்டம் இருக்கா? இது திசை திருப்புறது. அதாவது உண்மையில இவங்க வந்து அந்த இதே புகாரே ஏத்துக்காம இருந்தாங்க. ஒரு பெண் தைரியமா வந்து சொன்ன உடனே வேற வழி இல்லாம எஃப்ஐஆர் ஏத்துக்கிட்டாங்க. இதுதான் உண்மை. ஆனா அதை எப்படி திசை திருப்புறாங்க பாருங்க. இதே மாதிரி தான் எல்லா விஷயத்திலுமே. இப்ப இந்த கடன் விஷயத்துல வந்து ஜிடிபியில வந்து இத்தனை பெர்சன்டேஜ் வரைக்கும் கடன் வாங்கலைன்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா, கடனை திருப்பி தருகின்ற ஆற்றல் இருக்கிற அளவுக்கு ஆற்றல் இருக்கிற அளவுக்கு கடன் வாங்கலாம்.
ஆற்றல்
திருப்பி தர ஆற்றல் இருக்கிற அளவுக்கு தான் கடன் வாங்கிட்டு இருக்காரு. இன்னொன்னு சொல்றாரு, உரிமை தொகை வந்து எது கொடுக்குறீங்க, கடனை வாங்கி வாங்கி கொடுத்தீங்கன்னா நான் நாட்டுடைய பொருளாதாரம் என்ன ஆகுங்கிறாரு. ஏன் ஒன்றிய அரசு பார்த்து கேட்க வேண்டியதானே, இவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை எல்லாம் கொடுத்துருங்க, அவங்க கடன் வாங்க மாட்டாங்கன்னு சொல்ல வேண்டியதானே. அதையே சொல்லல. பொதுவா எல்லாருமே சேர்ந்து இந்த திமுக அரசை வந்து ஆஹ் இது குழிபறிச்சிடணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அவங்க பண்ற முயற்சிகள்லாம் வந்து மாநில மக்களுடைய வெல்ஃபேர் வந்து குழிபறிக்குது. திமுக அரசு வந்து மாநில மக்களுடைய வெல்ஃபேருக்குன்னு ஏதாவது செலவழிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா அதுக்கு பணத்தை கொடுக்கறத நிப்பாட்டு. ஏன்னா போன தடவை ஒருத்தர் சொன்னார், ஒரு விவாதத்துல வந்து சொன்னார், இதுல இந்த மெட்ரோவுக்கு வந்து ஏன் நீங்க பணம் கொடுக்காம இருக்கீங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு வெளிப்படையா சொன்னார், கொடுத்தா பிறகு அவங்க பேர் வாங்கிடுவாங்கல்ல, மெட்ரோ கொண்டு வந்துட்டோன்னே நாங்க எதுக்கு ரூபா கொடுக்கணும் அப்படின்னு. அப்ப என்ன அர்த்தம்னா, பொதுஜனங்களுக்கு நன்மை செய்யறதையே நிப்பாட்டிடணும், விடக்கூடாது. விட்டா இவங்க பேர் வாங்கிடுவாங்க. இதுக்கு பேர் என்ன ஜனநாயகம்?
ஆஹ் இங்க நடக்கக்கூடிய ஆட்சி பணிகள் எல்லாம், திட்ட திட்டங்களுக்காக ஒதுக்கக்கூடிய செலவுகள் எல்லாம் ஒன்றிய அரசிடமிருந்து வர வேண்டிய பணம் வராம இருக்குது. அது எல்லாமே இன்ஸ்பைட் ஆஃப் that அப்படியெல்லாம் இருந்தும் கூட அரசு வந்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறது சில ஸ்கீம்ஸை. அது கடன்கள் மூலமாகவும் செயல்படுத்தப்படுகிறது. கடன்கள் கடன்கள் எல்லைக்குள்ள இருக்கு. இது எல்லா செய்திகளும் அவங்களுக்கு தெரியாம இருக்கா சார்?
தெரிஞ்சது தெரிஞ்சது செய்யறாங்க,
சரி, தெரிஞ்ச விஷயம் தெரிந்த பிறகும் ஏன் அந்த மாதிரி விமர்சனம் செய்யறாங்க? அதுல ஏற்கனவே தெரிந்து இடைவெளி இருக்கக்கூடிய அல்லது செயல்படாமல் இருக்கக்கூடிய இடத்தை ட்ரிகர் பண்ணி செயல்பட தூண்டும் விதமான உண்மையான பிரச்சனைகளை அவங்க பேசினாங்கன்னா இன்னும் எஃபெக்டிவா இருக்கும்ல.
அதை பேச மாட்டேங்கிறாங்க. விஜயகாந்த் பேசினாரு. ஒருக்க வந்து இது கொடுத்த போது சமையலுக்குன்னு சொல்லி சில பொருட்கள் கலைஞர் கொடுக்கறதுக்கு உத்தரவு போட்ட போது, அவன் இது கொடுத்தா போதும், மளிகை சாமான் கொடுக்க வேண்டாம், அப்புறம் எப்படி சமையல் முழுசா நடக்கும்னு கேட்டார். அதை வந்து கலைஞர் வந்து இதாக நினைக்கல, தப்பா நினைக்கல. உடனே அந்த மளிகை சாமான் சேர்த்து கொடுங்கன்னு சொல்லி உத்தரவு போட்டார். அது வந்து நான் நினைக்கிறேன் ஆக்கப்பூர்வமான அரசியல் நினைக்கிறேன். அந்த மாதிரி இன்னைக்கு ஆளுங்க இல்லை.
செல்வம் இரண்டு புத்தகங்களை பரிந்துரைக்கிறார். சூழலியல் ஓர் அறிமுகம், இன்னும் இது மீதம் இருக்கிறது நம்பிக்கை. இந்த இரண்டு சிறு நூல்களை படிக்க வேண்டுகிறேன். இது பழைய பழைய பூவுலகின் நண்பர்கள் இல்ல, பூவுலகின் நண்பர்களின் பழைய வெளியீடு. இப்போது ரெண்டாவது பதிப்பும் போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு.
எந்திரன் எந்திரன் டூ பாயிண்ட் ஜீரோ மாதிரியா?
சந்திரன் டூ பாயிண்ட் ஜீரோ மாதிரி.
<laughs>
இதுல ஸ்ட்ராட்டஜிக்கலா ஈரோடுல வந்து AIADMK பின் வாங்கி இருக்கிறதா, இல்ல போட்டியிடுவதற்கே திரும்பவும் அடுத்த தேர்தலில் தோல்விதான், தொடர்ந்து தொடர் தோல்விகளில் AIADMK மூழ்கி கொண்டிருக்கிறது, அதனால அந்த இந்த தோல்வி வந்து இருபத்தி ஆறுல எதிரொலிக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்களா?
ஆமா, அப்படி நினைக்கிறதுனால ஸ்ட்ராட்டஜிக்கா விலகி இருக்காங்க. It's strategy also. இன்னைக்கு வந்து அதாவது தோப்பாங்கன்னு சொல்லி அவங்க ஏறக்குறைய உறுதியா இருக்காங்க. ஆனா எந்த லெவல்ல தோப்பாங்க, ஒரு டெபாசிட் போற அளவுக்கு தோத்துட்டா அது ரொம்ப பெரிய பின்னடைவா போயிடும். அதனால வந்து போட்டி போடாம இருக்குன்னு நினைக்கிறாங்க. ஏன் இவங்களுக்கும் தான், திமுகவுக்கும் தான் டெபாசிட் போச்சு ஒரு இடைத்தேர்தலில், அதுல இருந்து அவங்க மீண்டு வரலையா?
இப்ப ஆமா,
அதனால இது அரசியல்னு சொல்லி வந்தா சரி, போட்டி இடுவது என்பதுதான் சரியான. கலைஞரும் போட்டியிடாமல் இருந்திருக்காரு, ஜெயலலிதாவும் போட்டியிடாமல் இருந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. யாரு போட்டியிடாமல் இருந்திருந்தாலுமே ஒரு எதிர்கட்சி இடைத்தேர்தல் வரும்பொழுது போட்டியிடுவதற்கு ஆயத்தமாக இருக்க வேண்டும்.
நந்தகுமார் இன்னொரு கருத்து சொல்றாரு சார். நிறைய துறைகள்ல இன்னும் கீழ்மட்ட அதிகாரிகள் எடப்பாடி ஆதரவு மனநிலையில இருந்து மாறல, அவங்க திமுக அரசுக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தும் வகையில் செயல்படுகிறார்கள் அப்படின்னு நந்தகுமார் சொல்றாரு.
நான் அப்படி நினைக்கல. அதாவது எடை இந்த கீழே உள்ளதுல வந்து எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் கீழ்மட்டத்துல லஞ்சம் இருந்ததுன்னா, ஏன்னா கீழ்மட்டத்துல நாணயமான அதிகாரிகள் நிறைய பேர் இருக்காங்க, அதே மாதிரி நாணயம் இல்லாத அதிகாரிகளும் இருக்காங்க. லஞ்சம் இருந்ததுன்னா அவங்க பண்ற முதல் காரியம் என்னன்னா, இவங்க கூட கீழ்மட்டத்தில் உள்ள அரசியல் ஆளுங்கட்சி அரசியல்வாதிகள் கூட ஒரு ஒப்பந்தம் ஏற்படுத்திக்குவாங்க. நீங்க செய்யறது நான் கண்டுக்க மாட்டேன், நான் செய்யறது நீங்க கண்டுக்கிடாதீங்க அப்படின்னு. அதனால வந்து மக்களுக்கு ரெண்டு பக்கம் இருந்தே வந்து அநீதி கிடைச்சிக்கிட்டு இருக்கும். இதுதான் உண்மை. சில பேர் வந்து ஆதரவாளர்களா இருக்கலாம். ஆனா அப்படி ஆதரவாளர்கள் வந்து ஏன் அப்படி ஆதரவாளர்கள் இருந்தாங்கன்னா அவங்கள உடனடியாக பணிமாற்றம் செய்யும் அதிகாரம் அரசுக்கு இருக்கிறதே. அதனால அதுதான் ஒரே காரணம்னு சொல்ல மாட்டேன் நான்.
ஆஹ் நீங்க அரசு அதிகாரிகள் விதிப்படி விதிகளின்படி அவங்க எப்படி செயல்பட வேண்டும்ங்கிற விதிகளின்படி செயல்படணும். அதிமுகவுக்கு ஆதரவாக செயல்படுறதும் தேவையில்லை, திமுகவுக்கு ஆதரவாக செயல்படணுங்கிறதும் தேவையில்லை. அப்படி விதிகளின்படி அவர்கள் செயல்படுகிறார்களா அப்படிங்கிறது தான் ரொம்ப அடிப்படையானது. அது போக இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கும் அப்படிங்கிறத வந்து எத்தனை பேர் புரிஞ்சிருக்கிறாங்க, அதை பற்றி மக்களுக்கு விழிப்புணர்வு உண்டாக்கி இருக்கிறாங்களா?
ஆமா,
ஆட்சி மாறிடுச்சுன்னா எல்லாம் மாறிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்குவதும் இதுல ஒரு சிக்கலான விஷயம் தானே. அது இடதுசாரிகள் அதை பற்றி விரிவாக வகுப்புகள் எடுக்கிறது உண்டு. இப்போ எவ்வளவு தூரம் அந்த அந்த புரிதல் கீழே வரைக்கும் கீழே இறங்கி இருக்குன்னு தெரியல. ஸ்டேட்டுக்கும் கவர்மெண்ட்டுக்கும் இடையில உண்டான வேறுபாடு அப்படின்னு அரசு அரசாங்கம் இரண்டையும் வேறுபடுத்தி சொல்வதுண்டு. கவர்மெண்ட் மெஷினரி அப்படின்னு நாம சொல்லக்கூடிய விஷயங்கள் அரசு அப்படிங்கிறதோட யார் ஆட்சிக்கு வந்தாலும் அதை ஒன்றுமே செய்ய முடியாது, அது அது அப்படியே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல வந்து நிர்வாகத்துக்கு தலைமை தாங்கக்கூடியவர்கள் அரசாங்கத்தை நடத்தலாம், லேசா சின்ன சின்ன மாற்றங்களை அதுக்குள்ள கொண்டு வர முடியும். அடிப்படையாக பெரிய மாற்றங்களை அவர்களால் கொண்டு வர இயலாது. ஏன்னா அவர்களை விட வலிமையானது அந்த அரசமைப்பு சட்டமும் அந்த நீதித்துறை, அப்புறம் அது அதுல ஏற்கனவே இருக்கக்கூடிய அரசமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய பிரிவுகள் எல்லாம் அதை விட வலிமையானது அப்படின்னு அவங்க சொல்வது உண்டு. அப்படி ஒரு புரிதல் இருந்ததுன்னா கீழே கேடஸ் கேட கீழ் கீழ்நிலையில இருக்கக்கூடிய அதிகாரிகள், கீழ்நிலைன்னு சொல்றதையும் தப்புன்னு நிறைய பேர் சொல்றாங்க, கரெக்ட் தான். அந்த படிநிலையில அடியில இருக்கக்கூடியவர்கள் தவறாக செயல்பட்டார்கள் என்றால், அல்லது நிர்வாகத்தினுடைய நிர்வாக தலைமையினுடைய ஆணைகளுக்கு ஏற்பில்லாமல் அதை ஏற்றுக்கொள்ளாமல் அதுக்கு முரணாக நடந்து கொள்கிறார்கள் என்றால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறது தவிர வேற வழி இல்லை.
அது சிஸ்டத்துக்குள்ள அந்த கரெக்ஷன் நடக்கணும். அந்த விவரங்களை வந்து அதிகமாக வெளியில பேச வேண்டிய, நிர்வாகத்துக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்களே வெளியில அதிகமாக பேச வேண்டியது அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. அது இயல்பாகவே system should correct itself. ஆனா அப்படி நடக்கிறது இல்லை அப்படிங்கிறது ஒரு சிக்கலாக இருக்கு.
அதாங்க, எதிர்கட்சியா ஒரு கட்சி, ஆளுங்கட்சியா இருந்த கட்சி எதிர்கட்சியா போனதுக்கு அப்புறமும் அவங்களுக்கு ஆதரவா ஒரு மட்டத்துல உள்ள ஒரு அதிகாரிகள் செயல்பட்டாங்கன்னா எல்லா மட்டத்திலும் இது இருக்கு. Tamilnadu டை பொறுத்த மட்டும் மேலே ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ்லேருந்து கீழே வரைக்கும் இருக்குன்னு குற்றச்சாட்டு உண்டு. அப்படி அவங்க செயல்பட்டாங்கன்னா அதுக்கு ரெண்டுல ஒரு காரணம் தான் இருக்க முடியும். ஒன்று வந்து என்னன்னா, கொள்கை ரீதியாக அவர்கள் முந்தைய அரசோடு உடன்பட்டிருக்கிறார்கள், ஒரு கொள்கை வெறியர்களாக இருக்கிறார்கள், அதனால இந்த அரசு மேல எதிராக இருக்காங்க. அப்படி திமுக அதிமுகவை பொறுத்த மட்டும் சொல்ல முடியாது. ஏன்னா கொள்கை ரீதியாக அதிமுகவுக்குன்னு தனிப்பட்ட கொள்கை எதுவுமே கிடையாது. டிட்டோ திமுக கொள்கையை தான் அவங்க வந்து ஃபாலோ பண்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு புதுசாக எதுவுமே கிடையாது. எம்ஜிஆர் காலத்துல இருந்து அதுதான். இன்னொன்று என்னவா இருக்க முடியும், முந்தின அரசுக்கு நெருக்கமாக இருந்த காரணத்தினால் சலுகைகளை பெற்றுக் கொண்டிருந்தவர்கள் அந்த அரசு போய்விட்ட பின்னால் அந்த சலுகைகள் கிடைக்காததன் காரணமான விரக்தியில் இந்த அரசுக்கு எதிரான செயல்களை புரிபவர்களாக இருக்க முடியும். இது ரெண்டாவது. இதுல வந்து மம்தா பானர்ஜி வந்து சிஎம் ஆனது போது எல்லாரையும் சந்தேகப்பட்டாங்க. ஹோம் செக்ரட்டரியா அவர் சிபிஎம் ஆளு, சீஃப் செக்ரட்டரியா சிபிஎம் ஆளு. அப்போ ஓய்வு பெற்ற ஒரு ஐஏஎஸ் அதிகாரி அவர் போய் சந்திச்சவர் சொன்னாரு, தீதி நீங்க நினைக்கிறது தப்பு, இந்த யாராவது உங்க இது உங்க அரசுக்கு எதிராக செயல்படுறாங்கன்னா இன்னைக்கு கம்யூனிச தத்துவத்தினால ஈர்க்கப்பட்ட அதிகாரிகள்னு நான் யாரையுமே பார்க்கல. அப்போ உங்க அரசுக்கு எதிராக செயல்படுறாங்கன்னா அவங்களுக்கு ஏற்கனவே இருந்த செல்வாக்கு இன்னைக்கு இல்லை அப்படிங்கிறத என் காரணமா இருக்க முடியும். பொதுவாக செல்வாக்கு விரும்புபவர்களோ அல்லது செல்வம் விரும்புபவர்களோ ஆளுங்கட்சிக்கு அனுசரணையாக இருப்பார்கள். இன்னைக்கு அவங்க வந்து சிபிஎம்க்கு அனுசரணையா இருந்திருந்தாங்கன்னா மூணு மாசத்துல பாருங்க உங்க கட்சிக்கு அனுசரணையா மாறிடுவாங்க. இதுதான் உண்மை அப்படின்னாரு. இதுதான் உண்மை, இன்னைக்கு வரைக்கும் இதுதான் உண்மை. தங்களுடைய செல்வாக்கு போன போய் போய்விட்டது என்ற நிதர்சனத்தின் காரணமாகவோ அல்லது வசதிகளை தொடர்ந்து பெற்றுக்கொண்டிருக்கும் வாய்ப்பு இல்லை என்ற காரணத்திற்காகவோ மட்டும்தான் ஆளுங்கட்சிக்கு எதிராக மனநிலையில் இருப்பார்கள், செயல்படுவார்கள். இதுதான் நாம் பார்த்த உண்மை.
சார், செல்வம் வந்து அந்த ஒரு கருத்து பிழை ஒண்ணு வந்தது சார், நான் சொன்னதில்ல, அதை கரெக்ட் பண்றாரு. இப்போது உள்ள பூவுலகு முன்பு நெடுஞ்செழியன்னு சில நண்பர்கள், அவரும் அவருடைய நண்பர்களும் நடத்திட்டு இருந்தாங்க பூவுலகின் நண்பர்களை. அவருடைய நெடுஞ்செழியன் மறைவுக்கு பிறகு பூவுலகின் நண்பர்கள் இயங்காமல் செயல்படாமல் இருந்தது. இந்த யூனிட் வளர்ந்து வந்ததுக்கு பிறகு அதை திரும்ப உயிர் கொடுத்து நடத்திட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் டூ பாயிண்ட் ஓன்னு சொன்னேன். இது இரண்டாவது பதிப்பு இல்லை, புத்தகங்கள் அவங்க போட்டது திரும்ப இவங்களும் போட்டிருக்காங்க, அந்த இதுலதான் சொன்னேன் அப்படின்னு சொல்றாரு.
கரெக்ட்.
ஆஹ் கரெக்ட் தான்.
ஓரளவு செயல் அ மங்கி கிடந்ததை மறுபடியும் உயிர்ப்பித்தார்கள். ஒரே அமைப்பு தான்.
ஒரே
சற்று செயல் குறைந்திருந்ததை மறுபடியும் ம- உயிர்ப்பித்தார்கள் என்றால் முன்பு இருந்ததை விட இன்னும் வீரியமாக செயல்பட வைத்தார்கள், வைத்திருக்கிறார்கள்.
சார், அது எயிட்டிஸ்ல வந்து இதை பற்றிலாம் இன்னும் இப்பவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயே இவ்வளவு சார். அவர் வந்து எனக்கு வங்கியில ஒரே வங்கியில ரெண்டு பேரும் வேலை செய்தோம், ஒரே தொழிற்சங்கத்துல பணியாற்றினோம். அதனால அந்த பீரியட்ல எயிட்டி எயிட்டி எயிட்டிஸ்ல கடைசி எயிட்டி ஃபைவ் எயிட்டி சிக்ஸ்ல ரேஞ்சில் பூவுலகின் நண்பர்கள்னு என்விரான்மெண்ட்டை பத்தி பேச பேசின விஷயங்களை இப்ப எத்தனை பேர் காது கொடுத்து கேட்டிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயே எதுவும் இல்லை.
ஆமா. இல்ல, அன்னைக்கு அவர் அதை பத்தி பேச வந்ததே ரொம்ப பெரிய விஷயங்க.
அதனால அது
அதுல சந்தேகமே கிடையாது.
பெரிய பெரிய விஷயம், பெரிய விஷயம். ஆமா ஆமா. ரைட் சார், செய்திகள் எடுத்த செய்திகள் பேசிட்டோம் சார். உங்களுடைய நிறைவான கருத்தோட நிறைவு செய்யலாம் சார் நிகழ்ச்சியை.
நிறைவான கருத்து என்ன, இந்த இதுல வந்து ஈரோட்டு தேர்தலில் வந்து அஹ், இந்த பக்கம் போனாலும் தப்பு, அந்த பக்கம் போனாலும் தப்பு, அதாவது தங்களுக்கு தப்பு, தங்களுக்கு தவறு நடந்துவிடும் அப்படிங்கிற பதட்டத்துல வந்து AIADMK இருக்கிறாங்க. அதே பதட்டத்துல தான் பாஜகவும் இருக்காங்க. அவங்க நேரடியாக கேண்டிடேட்டை போடுவாங்களான்னு சொல்லி எனக்கு தெரியல. பிப்ரவரி ஐந்து தானே, இன்னும் சில நாட்களில் எல்லாமே தெளிந்த தெளிவாக உணர்ந்து கொள்வோம். ஆளுங்கட்சி தங்களுடைய அஹ், ஆக்கப்பூர்வமான செயல்களை முன்வைத்து வாக்குகள் சேகரிக்க வேண்டும். அதுதான் முக்கியம். நாங்கள் இதெல்லாம் பண்ணியிருக்கோம், இன்னும் பண்ணணும்னு ஆசைப்படுறோம். மற்றபடி இன்னைக்கு தேர்தலில் புகுந்து விட்ட துரதிருஷ்டவசமான பணபலம் இதெல்லாம் இங்கே நடமாடுச்சுன்னா, இந்த தேர்தல் நடமாடுச்சுன்னா அது ஜனநாயகத்துக்கு கிடைக்கின்ற இன்னொரு அடி, அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். நாளைக்கு தொடர்ந்து பேசலாம். நன்றி, வணக்கம் சார். நண்பர்களே, உங்களுக்கும் எங்கள் அன்பும் நன்றியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.